ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், சரத்ருது, கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, பிருகுவாசரம், சப்தமி திதி நாற்பது நாழிகை வியாபித்திருப்பதால், அதாவது இரவு பரியந்தம் வியாபித்திருப்பதால் ஸ்ராத்த தினமாகவும் இன்றைய தினம் சப்தமியே அனுஷ்டிக்கத்தக்கது. ஆயில்ய நட்சத்திரம் முப்பத்தொம்போது நாழிகை இரவு பரியந்தம் வியாபித்திருக்கிறது. பிராம்ம யோகமானது இருபத்தி ஐந்து நாழிகை ஐம்பத்தி ஒன்று வினாடிகை பரியந்தம் வியாபித்திருக்கிறது. பத்ரா நாமகரணம் என்பது ஒன்பது நாழிகை ஐம்பத்தோரு வினாடி வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது ஒன்பது நாழிகை முப்பத்தாறு வினாடிகை, அதாவது காலை ஒன்பதே முக்காலுக்கு மேல் தியாஜ்யமானது ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் சாவித்ரி கல்பாதி என்றதான ஒரு விசிஷ்டமான தினமானது அனுஷ்டிக்கத்தக்கது. சாவித்ரி தேவியின் அனுகிரகத்திற்காக நாம் இன்றைய தினம் விரதமிருந்து பூஜை செய்யத்தக்கதாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்தில் காலபைரவாஷ்டமி, அதாவது கார்த்திகை மாதத்தின் கிருஷ்ணபக்ஷ அஷ்டமியானது காலபைரவாஷ்டமி என்று விசேஷமாக அனுஷ்டிக்கத்தக்கது. காலபைரவரை நாம் அறிவோம். கோவில்களில் காலபைரவர் என்ற மூர்த்தி பரமேஸ்வரனுடைய அம்சமாக இருப்பவர். காலபைரவரால் நம்மளுடைய பாபங்களை அனைத்தும் போக்கக்கூடியவராக நாம் புராணங்களில் அறிகிறோம். ஆகையால் காலபைரவரை நாம் பூஜிக்கத்தக்கதான தினமாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. இரவில் அஷ்டமி இருப்பதால் இன்றைய தினத்தில் காலபைரவ அஷ்டமியானது அனுஷ்டிக்கத்தக்கதாக அமைந்துள்ளது. சந்திரனானவர் சிம்ம ராசிக்கு பிரவேசிக்கிறார். நாளைய தினத்தின் விசேடத்தை நாளை பார்ப்போம். வணக்கம்.